Maranatha. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு ஆண்டவர் ஒரு வார்த்தையின் மூலமாக நம்மோடு பேச போகிறார். அந்த வார்த்தை எந்த அளவுக்குன்னா உங்களை கர்த்தரை போல சிந்திக்க வைக்கும். லைக் நிறைய விஷயங்கள் ஆண்டவர் நமக்காக நம்ம எப்படி வாழணும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது நமக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து வச்சிருக்காரு. ஆனா கர்த்தருக்கு என்ன விருப்பம்னா நாம் அவரை போல செயல்படுவதுதான் கர்த்தருக்கு ரொம்ப பிரியமான காரியம். ஆண்டவருக்கு அதுல ஜெலசினஸோ எதுவுமே வராது. கர்த்தர் அதை அதிகமாக விருப்பப்படுகிறார். வசனம் சொல்லுகிறது, என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற காரியங்களை தானும் செய்வான், அதை பார்க்கிலும் பெரிய காரியங்களும் செய்வான். இப்போ கர்த்தரை விசுவாசிக்கிற நம்ம என்னன்னா ஆண்டவர் ஏசப்பா செஞ்ச எல்லா காரியத்தை விட பெரிய காரியத்தை செய்ய முடியும்னு அவரே சொல்லிட்டு போயிருக்கார். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கும், அவைகள் என்னை பின்பற்றும், நானே மெய்யான மேய்ப்பனா இருக்கிறேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ தேவனுக்கு என்ன பிரியம், என்ன காரியம்னா நம்ம அவரை சார்ந்து கொண்டு அவரை பின்பற்றுவது மாத்திரமல்ல, அவரை போல நாம் நடந்து கொள்வதுக்கு தான் ஆண்டவருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான காரியம். அவரை போல விசுவாசம், அவரை போல வாழ்க்கை, அவரை போல பரிசுத்தம், அவரை போல எல்லாமே இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அதற்கான அதிகாரத்தையும் கொடுக்கிறார். அந்த மாதிரி விஷயத்துல மத்த காரியம், அவரை போல குணங்கள், அவரை போல சுபாவம், அது மாத்திரமில்ல அதிகாரத்திலையும் நாம் அவரை போல இருக்கிறோம்னு சொல்லிட்டு கர்த்தர் விரும்புகிறார். அதனால தேவன் நமக்கு கொடுத்த அதிகாரம் என்ன தெரியுமா? அவருடைய வார்த்தை. அவருடைய வார்த்தை விசுவாசிக்கிற நமக்கு தேவன் பெரிதும் பயங்கரமான காரியங்களை செய்ய அவர் போதுமான ஆண்டவரா இருக்கிறார். ஆண்டவர் ஒட்டுமொத்த உலகத்தையுமே தம்முடைய வார்த்தையை வைத்து சிருஷ்டித்தார். அண்ட சராசரங்கள் எல்லாவற்றையுமே ஆண்டவர் எப்படி சிருஷ்டித்தார்னா தம்முடைய வார்த்தை அனுப்பினார். அவர் சூரியன் உண்டாக கடவுதுன்னாரு, சூரியன் உண்டாக்குறது. நீங்க நல்லா போய் இயற்கையை அப்சர்வ் பண்ணி பாருங்களேன், அது எவ்வளவு பயங்கரமா எவ்வளவு பெரிதா இருக்கும். அத்தனை பெரிய பயங்கரமும் பிரம்மாண்டமும் அத்தனை பெரிய காரியங்கள் எல்லாம் எப்படி சிருஷ்டிக்கப்பட்டதுன்னா தேவனுடைய வார்த்தையினால. அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்புகிறார், வார்த்தை போகிறது, வார்த்தை போய் அந்த பொருட்களாய் அது ஸ்தாபிக்கப்படுகிறது. அப்போ தேவன் தம்முடைய வார்த்தையை அனுப்பி எல்லாவற்றையும் சுகமாக்குகிற கர்த்தரா இருக்கார். இதான் நம்முடைய ஆண்டவர். அதே போல தேவன் என்ன சொல்றாருன்னா, நான் எப்படி வார்த்தையை பயன்படுத்துகிறேனோ அதே போன்ற அதிகாரத்தை நான் உனக்கும் கொடுக்கிறேன், நீயும் அந்த பயன்படுத்து, நீ என்னுடைய வார்த்தையை பயன்படுத்தி என்னை போல இரு அப்படின்னு சொல்லிட்டு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு ஏற்ற ஒரு வசனம் என்னன்னா, வசனம் சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது, அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். எங்க இருக்குன்னா நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ஒண்ணு. மரணம், ஜீவன், டெத் அண்ட் லைஃப், அது எங்க இருக்குன்னா நம்மளுடைய நாவின் அதிகாரத்துல, நாவல் இல்ல நாவின் அதிகாரத்துல இருக்கு. அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். அப்போ நம்ம என்ன பேசுகிறோமோ, நம்ம என்ன அறிக்கையிடுகிறோமோ, என்ன காரியத்தை திரும்பி திரும்பி சிந்திக்கிறோமோ அதுதான் நம்முடைய வாழ்வாய் மாறிவிடும்.
அதுதான் நம்முடைய வாழ்வாய் அப்படியே மாறிவிடும். அப்போ சொல்லுவாங்க, பேசுறதுல என்ன இருக்கு, சொல்றதுல என்ன இருக்கு, இதுல என்ன இருக்கு? இல்ல இல்ல, நீங்கள் என்ன பேசுகிறீர்களோ அது பலமாய் மாறும். நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அது உங்களுடைய, நீங்க ஒரு வார்த்தையை சொல்ல சொல்ல உங்களுடைய மூளை அது எப்படின்னா அந்த வார்த்தையை எடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்க நெகட்டிவாவே பேசிட்டு நீங்க நெகட்டிவாவே போயிட்டு இருந்தீங்கன்னா அதை ரெஜிஸ்டர் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கு ஒரு வீக் மைண்ட் செட்டை உங்க மைண்ட் கிரியேட் பண்ணி வைக்கும். இது ஸ்பிரிச்சுவலா இல்ல, இது நேச்சுரலா நேச்சுரலாவே இப்படிதான் நடக்கும். நீங்க என்ன பேசுகிறீர்களோ அதை வந்து உங்க மைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்க ரொம்ப என்கரேஜிங்கா பாசிட்டிவான வார்த்தையை பேச பேச உங்க மைண்ட் வந்து ஓ இப்படிப்பட்ட பர்சன் சொல்லிட்டு அது வந்து ஸ்ட்ராங் ஆக்கும். ஆனா நீங்க நெகட்டிவா பேச பேச என்ன பண்ணா உங்களுடைய ஸ்பிரிட் உங்களுடைய மைண்ட் என்ன ரெஜிஸ்டர் பண்ணும் அப்படின்னா வீக் ஆனது, இப்படிதான் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கும். அதே போல அது ஒரு சயின்ஸ், அது ஒரு பக்கம் இருந்தாலும் வசனம் சொல்றது நீங்க என்ன அதிகாரத்தோடு பேசுகிறீர்களோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஏன் தெரியுமா? நம்மை தேவன் கர்த்தருடைய சாயலின்படியும் அவருடைய ரூபத்தின்படி நம்மை சிருஷ்டித்திருக்கிறார். அப்போ தேவன் எப்படி செயல்படுவார்னா தேவன் தம்முடைய வார்த்தையின் மூலமாக தான் செயல்படுவார். அவருடைய வல்லமை, அவருடைய பயங்கரம் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அது எல்லாவற்றிற்கும் ஆணிவேர்னா தேவனுடைய வார்த்தை. அதனாலதான் அந்த வார்த்தையை நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லா பிரஸ்தாபத்திற்கும் மேலாக தேவன் தம்முடைய வார்த்தையை அவர் மகிமைப்படுத்தி இருக்கிறாராம். அப்ப பூமியில என்ன காரியங்கள் பெருசா இருந்தாலும் அவருடைய வார்த்தைக்கு ஈடு இணை எதுவுமே விளையாடு. அப்போ அந்த வார்த்தையை தேவன் மகிமைப்படுத்தி வைத்திருக்கிறார். அப்போ தேவன் என்ன சொல்லுகிறார்னா, என்னை போல நீ என் வார்த்தை எடுத்து பயன்படுத்து. அப்போ என்ன வார்த்தை சொல்லணும்? தேவனுடைய வார்த்தை நீங்கள் சொல்ல பழகி கொள்ளுங்கள். பாருங்க, நாம் பேசுவதனால் அல்ல, அந்த வார்த்தை யாருடையது, அதான் ரொம்ப முக்கியமான காரியம். அப்ப தேவன் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது அல்லவா, அதை எடுத்து நீங்கள் அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண வாழ்க்கை அந்த வார்த்தையின்படி மாறும். ஏன்னா தேவன் பாருங்களேன், சூரியன் உண்டாக கடவுதுனார், அந்த வார்த்தை போய் அந்த சூரியனை சிருஷ்டித்திருக்கிறது. அதே போல நீங்க தேவனுடைய வார்த்தையை எடுத்துக்கொள்ளுங்களேன். அந்த வார்த்தையை எடுத்துக்கொண்டு நீங்கள் அறிக்கை பண்ணும்போது எப்படி விசுவாசத்தோடு, சும்மா இல்ல, நீங்கள் அறிக்கை பண்ணும் பொழுது அது அப்படியே அந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில நடைபெறும். உதாரணத்துக்கு ஒரு வார்த்தை எடுத்துக்கலாம், அவருடைய தழும்புகளால் நான் சுகமாகிறேன். எப்பயுமே வியாதி நோய்னா உடனே நம்ம நமக்கு என்னன்னா டக்குன்னு கியூர் பண்ணணும், டக்குன்னு ஹாஸ்பிட்டல் போகணும், இது பண்ணணும், அதை பண்ணணும் அப்படி தோணும். இல்ல இல்ல, தே எந்த ஒரு பிரச்சனைனாலும் முதலாவது தேவனுடைய வார்த்தைக்கு நேரா போங்க. ஏன்னா எல்லாவற்றிற்குமே வார்த்தையில சொல்யூஷன் இருக்கு. அப்போ தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்கு? அவருடைய தழும்புகளால் நாம் சுகமாகிறோம். அப்போ ஒரு பலவீனங்களோ ஒரு வியாதியோ ஒரு சோர்வோ ஒரு நோயோ உங்களுக்குள்ள வரும்பொழுது முதலாவது என்ன பண்ணுங்க, அந்த வார்த்தை எடுங்க, அவருடைய தழும்புகளால் சுகமாகிறோம். அந்த சொல்லும் பொழுது ஜஸ்ட் லைக் that சொல்லாம, சும்மா வேகா சொல்லாம அதை மீன் பண்ணி சொல்லுங்க. எப்படி ஆண்டவர் அவருடைய தழும்புகளால் சுகமாகிறோம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய தழும்புகள்னா அவருடைய சிலுவையை நினைத்துக் கொள்ளுங்கள். அந்த சிலுவையில தேவன் தொங்கினது, அவர் பட்ட பாடு, அவர் பட்ட கஷ்டம், இது வெறும் குட் ஃப்ரைடேக்கும் ஈஸ்டருக்கும் நினைவு கூறுகிற ஒரு இன்சிடென்ட் அல்ல. நம்முடைய வாழ்க்கையில அனுதினமும் நம்ம யோசிக்கணும்.
ஏன்னா கிறிஸ்தவத்துடைய பலம் அவருடைய பிறப்புல அல்ல, அவருடைய உயிர்த்தெழுதலையும் அவர் சிலுவையில் அறையப்பட்டதுல இருக்கு. நம்முடைய வெற்றியே ஏசப்பாவுடைய அறையப்படுதலையும் அவருடைய உயிர்த்தெழுதலும் நம்முடைய வெற்றியே இருக்கே தவிர அவருடைய பிறப்பல்ல. ஆனா ஒட்டுமொத்த உலகமே பிறப்ப பிரம்மாண்டமாய் செலிப்ரேட் பண்ணும். ஆனா குட் ஃப்ரைடேவை ஈஸ்டரை கிறிஸ்துமஸ் லெவலுக்கு செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் அதை ஒரு இன்சிடென்டா, அது ஒரு சோகமா பார்க்கறாங்க. இல்ல, நமக்கான பலமும் ஆசீர்வாதமும் நமக்கான துணை எல்லாமே அந்த சிலுவையின் மூலமாக அவருடைய உயிர்த்தெழுதலின் மூலமாக தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வல்லமை தேவன் வந்ததே அதற்காக தான். தேவன் அதை செய்ததே உங்களுக்காகவும் எனக்காக மட்டும்தான். அப்போ அந்த தழும்பு, அந்த வேதனை, அந்த கஷ்டம், அந்த துயரம் இதெல்லாம் யாருக்காக அப்படின்னா உங்களுக்காகவும் எனக்காக தான். அப்போ அந்த வார்த்தை எடுத்து நம்ம விசுவாசத்தோட ஆண்டவரே என்ன எனக்கு குணமாக்குங்க, என்ன குணமாக்குங்க நம்ம சொல்லும் பொழுது அந்த வார்த்தை நீங்க கன்ஃபெஸ் பண்ண கன்ஃபெஸ் பண்ண எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் பரவாயில்ல, உடனே அப்படியே உங்களை விட்டு போயிடும். ஒரு போராட்டம்னா உடனே நீங்க உலக ஜனங்களை போல யோசிக்காம தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு யோசிங்க. வார்த்தையை விட வல்லமை எதுவுமே இல்லை. நீங்க எதை வேணா எடுத்துக்கொள்ளுங்களேன், அதுல வார்த்தையின் வல்லமை தான் இருக்கும். உலக பிரகாரமே பார்த்துக்கோங்களேன். இப்ப நம்ம யோசிப்போம், என்ன தேவனுடைய வார்த்தையில இருக்கு, வார்த்தையை அறிக்கை பண்ணா வியாதிகள் மறையுமா, வார்த்தையை அறிக்கை பண்ணா நோய்கள் தீருமா, இப்படி எல்லாம் சிந்தை வரும். யோசித்து பாருங்க, உலக பிரகாரமா எல்லாமே ரிட்டர்ன் ஃபார்மேட்ல இருந்தாதான் அதுல ஒரு அங்கீகாரமே இருக்கும். எந்த ஒரு பொருளா எடுத்துக்கோங்களேன், அந்த பொருள் எப்பயுமே ஒரு ரிட்டர்ன் ஃபார்மேட்ல இருந்தா மட்டும் அதை வந்து ஏற்றுக்கொள்வார்கள். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஏதாவது ஒரு காரியம் உங்ககிட்ட இருக்கிற நம்ம காமனா யூஸ் பண்ற மணி பாருங்களேன், மணி ஜஸ்ட் ஒரு மெட்டீரியல், அது ஒரு பேப்பர், அதுல வந்து எழுதி இருக்கும், அதுல வந்து கவர்னரோட சிக்னேச்சர் இருக்கும், அது ஒரு ரிட்டர்ன் ஃபார்மேட்ல இருக்கும். அதே போல ஒரு லேண்ட் பர்ச்சேஸ் பண்றீங்களா, லேண்ட் வந்து இந்த இடம் இந்த இந்த இடம் உங்களுதுன்னு சொல்றதை விட அது ஒரு பத்திரமா இருக்கும் பொழுதுதான் அந்த லேண்டுக்கான அங்கீகாரமே கொடுக்கப்படும். நீங்க சும்மா கை காட்டுற இடம்லாம் உங்களுக்கு சொன்னா ப்ரூஃப் என்னன்னு கேட்பாங்க. ப்ரூஃப் எல்லாமே எங்க இருக்கும்னா ஒரு எழுத்தின் வடிவத்துல இருக்கும். உலகத்துல எது எடுத்தாலுமே ஒரு எழுத்தின் வடிவத்துல இருந்தா மட்டும்தான் உலகத்துல அங்கீகாரமே பெறும். வடிவம் எழுத்தின் வடிவத்துல இருக்கிறது தான் உங்க வாழ்க்கையின் ஆதாரமாவே இருக்குது. ஒரு பெரிய ரெண்டு கண்ட்ரிஸ் ட்ரீட்டி பேசிக்குது, அவங்க எழுதி ஒரு ட்ரீட்டிஸ் அவங்க எழுதி அவங்க ஜஸ்ட் அதை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்க. எல்லாமே எழுத்தின் வடிவத்துல இருக்கும் பொழுதுதான் அங்கீகாரமே பெறும். ஒரு ஃபார்மேட் இருக்கணும், அது எழுதப்பட்டிருக்கணும், அதுல கையெழுத்து இருக்கணும், முத்திரை இருக்கணும், அப்பதான் அது ஒரு அங்கீகாரமே பெறும். அங்கீகாரம் இல்லாம எழுத்தின் வடிவம் இல்லாம உலகத்துல எதுவுமே இல்லை. உலகத்துல இப்படி இருக்கும்பொழுது கர்த்தர் அதை விட பயங்கரமானவர். அப்போ ஆண்டவர் தம்முடைய மகத்துவங்களை எழுதி கொடுத்திருக்கிறார். எல்லா பிரஸ்தாபத்திற்கும் மேலாக தம்முடைய வார்த்தையை அவர் மகிமைப்படுத்தி இருக்கிறார்னு வசனம் சொல்கிறது. தம்முடைய வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது காரியங்கள் பெறும். நம்மை சுற்றி இருக்கிற எல்லாமே எழுத்தின் வடிவமா இருக்கும் பொழுது அதனுடைய லைக் அதனுடைய ரிசல்ட் தான் பொருளா இருக்கு. அதனுடைய ஃபவுண்டேஷன் எல்லாமே எழுத்தின் வடிவம், அதனுடைய ரிசல்ட் பொருளா இருக்கு. அதே போல ஏசப்பா தம்முடைய வார்த்தை அனுப்பி உங்களை சுத்தி இருக்கிற ஒட்டுமொத்த உலகத்தையுமே சிருஷ்டித்தார்.
இந்த சர்வலோகத்தையுமே தம்முடைய வார்த்தையை அனுப்பி சிருஷ்டித்தார். சூரியன் எவ்வளவு பிரம்மாண்டமாய் பயங்கரமாய் கோரமானது. சூரியனுக்கு முன்பாக ஒரு ஏர்த் வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்டோன் மாதிரி இருக்கும். சூரியன் அவ்வளோ பெருசா இருக்கும். அப்பேற்பட்ட பயங்கரமான பிரம்மாண்டமான சூரியனை தேவன் தம்முடைய ஒரு வார்த்தையினால சிருஷ்டித்தார். அப்ப நம்முடைய ஆண்டவர் எத்தனை வல்லமையானவர்னு பாருங்களேன். அவர் உண்டாக்கப்பட்ட காரியமே இத்தனை வல்லமையா இருக்கும் பொழுது அவர் எத்தனை பிரம்மாண்டமான தேவனா இருப்பார். அப்போ அவர் சொல்லுகிறார், இதே அதிகாரத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன். அப்ப உன்னுடைய வார் வார்த்தையில என்ன அறிக்கை இடுகிறியோ, நீ என்ன பேசுகிறியோ அதுல கவனமும் ஜாக்கிரதையா இருக்கு. நீ பேசுகிறது தான் உன் வாழ்க்கையில கொடுக்கும். ஏன்னா நீங்க பேசுகிறத உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலையோ உங்க பிலீவ் சிஸ்டம் அதை பிலீவ் பண்ண ஆரம்பிக்கும். நீங்க என்ன பேசுறீங்களோ அதை பிலீவ் பண்ண ஆரம்பிக்கும். உங்க பிலீவ் சிஸ்டம் தான் உங்க வாழ்க்கையை நடத்தும். நம்ம வாழ்க்கையை நடத்துவதே நம்முடைய பிலீவ் சிஸ்டம். நம்ம திங்க் பண்றது, நம்ம சுத்தி இருக்கிற நீங்க என்ன பிலீவ் பண்றீங்களோ அதுதான். உங்க கண்களுக்கு என்ன தெரிகிறதோ அதுதான் நீங்க பார்க்கறீங்க. ஒரு சில பேருக்கு பாருங்களேன், ஒரு சில பேரால பார்க்க முடியாது, ஒரு சில பேரால பார்க்க முடியும். நீங்க பார்க்க ஒரு சில பேரை பார்க்க முடியல அப்படின்றதுக்காக உலகம் ஃபுல்லா இருட்டுன்னு சொல்லிட முடியுமா? ஒரு சில பேர் பார்க்கறதுனால உலகத்துல வந்து எங்கேயுமே இருட்டுல வெளிச்சம் தான் இருக்குன்னு சொல்ல முடியுமா? இல்ல, it is all the perspective. அப்போ அவங்க என்ன பிலீவ் பண்றாங்களோ, அவங்களுக்கு என்ன தெரிகிறதோ அதுதான் சரின்னு நினைத்துக் கொள்வார்கள். சில பேர் வந்து கலர் பிளைண்ட்னஸ்ன்னு இருப்பாங்க. அப்படின்னா அவங்களுக்கு எந்த ஒரு கலருமே தெரியாது. பார்ப்பார்கள், அவர்களுக்கு பார்வை சரியா இருக்கும், ஆனா கலர் எதுவுமே தெரியாது. இது ஒயிட் கலர், இது எல்லோ கலர், இது ஆரஞ்சு கலர் அப்படின்ட்டு கலர் அவங்களால டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாது. அதற்காக அவங்க பார்க்கறது எல்லாமே பிளாக்கா இருக்கும், வேகா இருக்கும்னு சொல்ல முடியுமா? எல்லாமே கலர்லெஸ்ஸா இருக்கும்னு சொல்ல முடியுமா? இல்ல, அது அவர்களுக்கான ஒரு டிஃபெக்டா இருக்கு. சோ அவர்கள் பார் அவர்கள் என்ன பார்த்தார்களோ அதுதான் அவர்கள் தெரியப்படுது. அப்போ நீங்க என்ன பிலீவ் பண்றீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கை நடத்தும். அப்போ இந்த பிலீவ் சிஸ்டம் எதை பேஸ் பண்ணிருக்குன்னா உங்களுடைய வார்த்தை. நீங்க என்ன பேசுகிறீங்களோ, நீங்க என்ன பிலீவ் பண்றீங்களோ அதை உங்களுடைய பிலீவ் சிஸ்டம் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் நம்முடைய வார்த்தையில ரொம்ப ஜாக்கிரதையும் கவனமா இருக்கணும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அதனாலதான் கெட்ட வார்த்தை எதுவும் வாயில இருந்து புறப்பட வேண்டாம். ஏன்னா அந்த வார்த்தையை வந்து உங்களுடைய மைண்ட் அதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும், புறப்பட வேணாம். அதே போல அதனாலதான் பைபிள்ல மொ ஃபுல்லா பாருங்களேன், ஆண்டவர் வந்து மேக்சிமம் என்கரேஜிங் வேர்டு தான் பேசியிருப்பார். எங்கேயுமே ஆண்டவர் வந்து நம்மள ஹர்ட் பண்ற இல்ல கஷ்டமான வார்த்தைகள் அது எப்படா நியாய தீர்ப்புல இருக்கும், எனிமீஸ்க்கு விரோதமா இருக்கும். ஆனா தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கும் பொழுது எப்பவுமே ஆண்டவர் என்கரேஜிங் வேர்டு தான் பேசுவார். அவர் டிஸ்கரேஜிங்கான வேர்டு எங்கேயுமே பேசுறதே இல்லை. ஆண்டவர் பாருங்களேன், பயப்படாதே, பராக்கிரமசாலி நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், சோர்ந்து போகாதே, நீ பலங்கொண்டு திடமனதாரு, நீ எழும்பு, நீ காரியங்கள் நடப்பிடி, சின்னவனை ஆயிரமாகும் சிறியவனை பலத்த ஜாதியமாக்குவேன். இந்த வார்த்தைகளை நல்லா கவனிச்சு பாருங்க. இதெல்லாம் நெகட்டிவ் வேர்ட்ஸ், டிஸ்கரேஜிங் வேர்ட்ஸ் கிடையாது. ஏசப்பாவுடைய வார்த்தை எப்பயுமே என்கரேஜிங்கா மட்டும்தான் இருக்கும். ஏன்னா தெரியும் அவருக்கு வார்த்தை எவ்வளவு வல்லமையானது. ஜனங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்லும்பொழுது அவருடைய பலம் எப்படி கூடும்னு கர்த்தருக்கு நன்றா தெரியும். அதனாலதான் தம்முடைய வார்த்தையை தேவன் எழுதி வைத்திருக்கார். நம்மோடு பேசும்போது கூட வாக்குத்தத்தங்கள் மூலியமா தானே பேசுகிறார்.
நம்ம தவறி போகும்போதுதான் தவறி போகாத, இது தவறான பாதைன்னு சொல்றாரு. ஆனா மேக்சிமம் நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு நான் வழியை திறப்பேன், உனக்கு நான் உதவி செய்வேன். ஆண்டவர் பாருங்களேன், நம்முடைய வார்த்தையில ஒரு ஜாகிரதையா இருக்கிறார். ஏன்னா வார்த்தை விட வல்லம் எதுவுமே இல்லை. அப்போ அந்த அதிகாரத்தை தேவன் உங்க நாவுல வைக்க வைக்க சொல்றார். மரணம் ஜீவன் நாவின் அதிகாரத்துல இருக்கு. அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். பாருங்க, மரணம் ஜீவன் என்ன தெரியுமா? Death and life. டெத்துனா இப்ப மரணம்னே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த சாவு, அந்த லாஸ்ட் டேட், மரணிக்கிற அந்த நாள், அப்படி இல்ல. அதே போல ஜீவன் ஒன்னே பிறக்கிற நாள் நினைப்பாங்க. பிறக்கிற நாளும் இல்ல, அது மரிக்கிற நாளும் இல்ல. ஜீவன் என்பது உங்களுடைய வாழ்க்கை. வசனம் சொல்லுகிறது, உன் ஆத்மா வாழ்கிறது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பாய். அப்போ ஜீவன் என்பது உங்களுடைய வாழ்க்கை, அந்த டியூரேஷன், நீங்க எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்க தேவன் விரும்புகிறார். உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும், ஒண்ணு ரெண்டு இல்ல, எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்கும். இதுதான் தேவனுடைய சித்தம் உங்களுக்கும் எனக்கும், உங்களுடைய வாழ்க்கைக்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் தேவனுடைய சித்தம் என்னன்னா, எல்லாவற்றிலும் வாழ்ந்து நாம் சுகமா இருக்கணும். ஆண்டவர் வந்து நம்மள கஷ்டத்துக்குள்ளேயும் பாதைக்குள்ளேயும் அனுப்புவது ஒரு சில சர்டைன் பீரியட் ஆஃப் டைம் தான், எப்பவுமே கிடையாது. அது எப்பயுமே கிடையாது. வனாந்திரம் கொஞ்ச நாள் தான், எப்பவுமே கிடையாது. போராட்டங்கள் இருக்கும், ஆனா எப்பயுமே நமக்கு ஜெயம் கிடைக்கும். இதை புரிந்து கொள்ளுங்கள். உன் ஆத்மா வாழ்கிறது போல் நீ எல்லாவற்றையும் வாழ்ந்து சுகமா இருப்பதான் தேவனுடைய பிரியம் நம்முடைய வாழ்க்கை குறித்து. அப்போ அந்த வார்த்தை நீங்கள் அறிக்கையிட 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 உங்க வாழ்க்கையில எல்லா காரியங்களும் வேக வேகமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் மாறுவதை நீங்க நன்றாய் பார்ப்பீர்கள். ஏன்னா நீங்க அந்த வார்த்தையை அறிக்கையிட அறிக்கையிட அது ஆவிக்குரிய மண்டலத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கப்படும். அந்த மாற்றம் ஏற்பட ஏற்பட உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படும். அதே போல ஜீ மரணம் என்பது என்ன தெரியுமா? நீங்க பேசுற நெகட்டிவ் வேர்ட்ஸ், நீங்க திங்க் பண்ற நெகட்டிவ் தாட்ஸ், நீங்க யூஸ் பண்ற அபியூசிவ் வேர்ட்ஸ், பேட் வேர்ட்ஸ், இது எல்லாமே என்ன ஆகும்னா உங்க வாழ்க்கையில எப்பயுமே அந்த நெகட்டிவான பிக்சரே கொடுத்து ஈவென்ச்சுவலா அந்த ரிசல்ட் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற காரியமா இருக்கட்டும், நடக்கிற காரியமா இருக்கட்டும், எல்லாமே நெகட்டிவ் நெகட்டிவ் நெகட்டிவாவே நடக்கும். இது நடந்துருச்சுன்னா என்ன பண்றது, இப்படி என்ன பண்றது, அப்படி என்ன பண்றது, இது என்ன அது என்ன, இப்படி பயத்திலே இருந்தீங்கன்னா அதுதான் மரணம்னு வசனம் சொல்லுது. அப்போ மரணம் ஜீவனும் எங்க இருக்குன்னா உங்க நாவன் அதிகாரத்துல இருக்கு. நீங்கள் பேச பேச நீங்கள் எண்ணத்தை நம்புகிறீர்களோ, எண்ணத்தை அறிக்கையிடுகிறீர்களோ, எண்ணத்தை சொல்லுகிறீர்களோ அதைத்தான் பெற்றுக்கொள்வீர்கள். அதனாலதான் வசனம் சொல்லுது, அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். கர்த்தர் வந்து நான் உனக்கு கொடுப்பேன்னு சொல்ல, நீ அதை பிரியப்படுகிறியா? மரணம் தான் பிரியப்படுகிறதுனா அதை நீ புசிப்ப. ஜீவன் பிரியப்படுகிற அதை நீ புசிப்ப. நீங்கள் எண்ணத்துல பிரியமா இருக்கிறீர்களோ அதைத்தான் அறுவடை செய்வீர்கள். நீங்க செய்கிற எல்லாவற்றிற்குமே ஒரு முடிவு, ஒரு கான்சிக்வன்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு. அப்போ அந்த டெசிஷன் எடுக்கும் போது நீங்க கரெக்டா ஃபேர்மா எடுக்கும் பொழுது அதற்கான கான்சிக்வன்சஸையும் நீங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். சரியான காரியம் எடுத்தா சரியான பலன், தவறான காரியத்தை எடுத்தா அதற்கான பிரதிபலனையும் நீங்கள் பெற்றுக்கொண்டுதான் ஆகணும். அப்போ நம்முடைய வாழ்க்கை என்பது உங்களுடைய டெசிஷன்ல இருக்கு. நம்ம வாழ்க்கையில ரொம்ப பாப்புலரான விஷயம் டெசிஷன்.
ஒரு சரியான டெசிஷன் எடுக்கும் போது பா லைஃப் அவ்வளோ ஸ்மூத்தா, பாத் அவ்வளோ பர்ஃபெக்டா இருக்கும். இதே தவறான டெசிஷன் எடுத்துட்டீங்கன்னா வாழ்நாள் முழுக்க அது ஒரு லைக் பிளாக் மார்க், ஒரு ஸ்டிக்மாவா இருந்துகிட்டே இருக்கும், இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம வாழ்க்கையில ரொம்ப பவர்ஃபுல்லானது என்ன? நம்முடைய டெசிஷன்ஸ். டெசிஷன்ஸ் டெசிஷன் எடுக்கும் போது எப்பயுமே கால்குலேட் பண்ணி எடுங்க. கான்சிக்வன்ஸா இருக்கட்டும், அதை நான் இவ்வளவு வருஷம் என்டியூர் பண்ணணும், இதை செய்யணும், இதை செய்யணும். ஃபர்ஸ்ட் ஒரு டெசிஷன் எடுக்கும் எடுக்கிறதுக்கு முன்பாக ரொம்ப கால்குலேட் பண்ணுங்க. கால்குலேட் பண்ணாம டெசிஷன்ஸ் எடுக்கக்கூடாது. இல்ல, ஏன்னா அந்த டெசிஷன்ஸ்குள்ள ஒன்ஸ் எடுத்துட்டு உள்ள போயிட்டீங்கன்னா என்னன்னாலும் ஃபேஸ் பண்ணி ஆகணும். ஸோ ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு முன்பாகவே ரொம்ப ரொம்ப நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா வாழ்க்கையில ரொம்ப பவர்ஃபுல்லானது டெசிஷன். டெசிஷன் அது பீப்புள் சூஸ் பண்றதா இருக்கட்டும், உங்க ஒர்க் பிளேஸா இருக்கட்டும், அது நீங்க எடுக்கிற காரியங்களா இருக்கட்டும், எதுவா வேணா இருக்கட்டும், எல்லாமே உங்க சாய்ஸ். கர்த்தர் உங்க வாழ்க்கையை உங்க சாய்ஸ்ல கொடுக்குறாரு. அதனாலதான் ஆண்டவர் சொல்கிறார், உன் இருதயத்தின் வாசப்படியில நின்று அவர் கதவண்டை எப்படின்னா ஆசையா தட்டுவாராம். கர்த்தர் எப்பயுமே ஒரு மனுஷனை ஃபோர்ஸ் பண்ண மாட்டார். இருதயத்து கதவண்டையில நின்று அவர் தட்டுவார். அப்போ ஒரு மனுஷன் பிரியப்படும் பொழுது, ஒரு மனுஷன் தேவனை உள்ளத்துக்குள்ள ஏற்றுக்கொள்ள அவன் ஆயத்தமா இருக்கும் பொழுதுதான் தேவன் உள்ளத்துக்குள்ள வருவார். வெளியில இருப்பார், அவருக்கு தெரியும், உங்களுக்கு தேவன் தெரியும், கஷ்டம் தெரியும், பாரம் தெரியும், வலின்னு தெரியும், வேதனை தெரியும், உங்களுக்கான ஆசீர்வாதம் என்ன இருக்குன்னு தெரியும். உங்களுக்கான ஆசீர்வாதம், உங்களுக்கான வாழ்க்கைய ஆண்டவர் எப்பயோ பிளான் பண்ணி வச்சிருவார். இன்னைக்கு நேத்து உட்காந்துலாம் பிளான் பண்ணல ஆண்டவர். உலக தோற்றத்துக்கு முன்பாகவே எல்லாமே நமக்கானது ப்ரிப்பேர்டா இருக்கு. ஆண்டவர்னா நீ போய் சுதந்திரத்துக்குள்ளுன்னு தான் சொல்வார். ஆனா கர்த்தர் கேட்பார், நீ விருப்பப்படுகிறியா? ஏன்னா நம்முடைய டெசிஷன் இல்லாம, நம்ம விருப்பப்படாம கர்த்தர் நம்முடைய வாழ்க்கைக்குள்ள வரவே மாட்டார். சுத்தமா ஒரு அடி கூட எடுத்து வைக்க மாட்டார். நீங்க ஆண்டவர் ரிஜெக்ட் பண்ணா கர்த்தர் உள்ள வரமாட்டார். நீங்க அவரை விட்டு விலகி போகும்பொழுது கர்த்தரும் தூரமா தான் இருப்பார். ஆனா கர்த்தர்கிட்ட ஆண்டவரே உதவி செய்யுங்க, உங்களை நம்மளை ஹம்பிள் பண்ணும். நிறைய ஜனங்களுடைய காரியம் என்ன தெரியுமா? அவர்கள் தங்களுடைய போக்கின்படியே இருப்பார்கள். ஆனா நம்ம தேவனுக்கு ஹம்பிள் பண்ணும்பொழுது நம்முடைய ப்ரைடு, நமக்கான காரியத்தை எல்லாம் விட்டு கொடுத்த ஆண்டவரே நான் என்னை தாழ்த்துக்கிறேன் ஆண்டவரே, உடைய சமூகத்திற்கு நேராக என்ன நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, உங்ககிட்ட என்ன நான் விட்டு கொடுக்கிறேன் ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில நீங்க சகாயம் செய்யுங்க, என்னை தூக்கி நிறுத்துங்க, எனக்கு ஒரு நல்ல காரியத்தை கொடுங்க, என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரை நோக்கி கேட்கும் பொழுது அவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்வார். பாருங்க, ஆண்டவர் எப்பயுமே நம்மள ஒரு அடிமை போல என்னைக்குமே ட்ரீட் பண்ண மாட்டார். அடிமை போல ட்ரீட் பண்ற மாதிரியா இருந்தா அவர் நம்மள என்ன அவருடைய சாயலின்படி உண்டாக்கியிருப்பாரா? கிடையவே கிடையாது. அவர் தம்மை எப்படி பார்க்கிறார்னா அவரை போல பார்க்கிறார். அவர் எப்படி ஆளுகை செய்யணுமோ, அவர் எப்படி ராஜாவாய் சிங்காசனத்தை அமர்ந்திருக்கணுமோ, அவர் எப்படி அதே போல நாமும் ஆளுகை செய்ய விரும்புகிறார். பாருங்க, வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஃபர்ஸ்ட் ஆதாமா உருவாக்கும் பொழுது வசனம் சொல்லுகிறது, ஆதாமை உண்டாக்கிட்டு நீங்கள் பூமியிலே பலுகி பெருகி பூமியை நிரப்பி ஆண்டு கொள்ளுங்கள்.
மனிதனை உருவாக்கினதே எதற்காக தெரியுமா? ஆ-, ஆளுகை செய்வதற்காக, ஆட்சி செய்வதற்காக. ஆண்டவர் நம்ம எல்லாம் ராஜாக்களாக அழைக்கிறார், ஆசாரியர்களாக அழைக்கிறார். அப்போ தேவன் அவருடைய சித்தத்திற்கும் திட்டத்திற்கும் நீ ஒப்பு கொடுன்னு சொல்றதுனால அவர் உங்களை அடிமைகளாக்கல, உங்க லைஃப்குள்ள அவர் இன்டர்ஃபியர் பண்ணல, உங்களுக்கான பெர்ஃபெக்டான விஷயத்தை வச்சிருக்காரு. நம்ம பாவத்துக்குள்ள இருக்கும்போது நம்முடைய முடிவுகள் எப்பயுமே தவறா மாட்ட மாத்திரம்தான் இருக்கும். ஏன்னா பாவத்துல இருக்கும்பொழுது ஆஹ் பிசாசோட இன்ஃபுளுன்ஸ் அதிகமா இருக்கும். நமக்கு சரி தவறு எது செஞ்சா வாழ்க்கை எப்படி போகும் நமக்கு தெரியாது. எவ்வளவு வயதாலும் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலும் மனிதர்கள் தானே, முடிவு தெரியாது. சுத்தி இருக்கிற பிசாசுடைய போராட்டம் இதெல்லாம் தெரியும், இதெல்லாம் ஆவியானவருக்கு தான் தெரியும். அதனாலதான் நீ என்னோட சேர்ந்து செயல்படும் தேவன் சொல்லுகிறார். நீ எனக்கு அடிமைன்னு சொல்ல, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்படலாம்னு சொல்றாரு. அதனாலதான் நம்மோடு இருக்கும்படி, நமக்கு உதவி செய்யும்படி பரிசுத்த ஆவியானவர் தேவன் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நம்ம கூட இருக்கும்படி கொடு-, கொடுக்கிறார். நம்மளை அடிமை போல நடத்தணும்னு ஆண்டவர் நினைச்சா நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் கொடுப்பாரா? அவ்வளோ பெரிய தேவன் பாருங்க, எத்தனை பெரிய பராக்கிரமமான காரியத்தை செய்கிற தேவன் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ண நினைக்கும் பொழுது அவர் என்ன ப்ரைட் டிக்னிட்டி எல்லாம் பாக்குறாரா? இல்ல. அவ்வளோ பெரிய சிங்காசனத்தை விட்டுட்டு அவர் இறங்கி வந்து நம்ம மனிதர்களோடு மனிதர்களாய் வாழ்ந்தாரா அவர் எந்த அளவுக்கு நம்ம நேசிக்கிறான்னு பாருங்க. Love is not just saying, love is not just speaking, it is sacrifice. True love is always sacrifice. அப்ப உண்மையான அன்பு எப்பயுமே அதனுடைய முடிவு என்ன தெரியுமா? அதனுடைய பாத் எப்பயுமே sacrifice. True love is painful, true love is hard. அப்ப அதைத்தான் தேவன் நமக்கு வெளிப்படுத்தினார். எப்படி? அவர் சாக்ரிஃபைஸ் பண்ணி இந்த பூமிக்கு நமக்காக இறங்கி வந்தார். அது கஷ்டம், அந்த பாத் ரொம்ப கஷ்டம். ஜீவனை கொடுத்து தேவன் நம்ம நேசித்துக்க, நம்ம சாதாரணமா கஷ்டப்படுறதுக்கு இல்ல, நமக்கான பாத்து இருக்கு, நமக்கான விஷயம் இருக்கு. நீங்க கொஞ்சம் உங்களை ஹம்பிள் பண்ணுங்க, ஹம்பிள் பண்ணுங்க. அவர் மத்த மனிதர்களை போல நம்ம கூட பழக மாட்டார். அவர் வித்தியாசமானவர். சொல்லுகிற நபரை பார்க்காதீர்கள். தேவனுடைய காரியத்தை வைத்துக் கொண்டவர்களோ அவர்கள் செய்த தவறுகளோ மனிதர்களோ சுற்றி இருக்கிற எவரையும் பார்க்காதீர்கள். கிறிஸ்துவை பாருங்கள், மாத்திரம் பாருங்கள். கிறிஸ்து உங்களுக்காக என்ன செய்தார், கிறிஸ்து உங்களுக்காக என்ன விஷயம் செய்தார், அதை மட்டும் அவரை மட்டும் பாருங்க, வேற எவரையுமே பார்க்க வேண்டாம். அவர் உங்களுக்காக பட்ட பிரயாசத்தை பாருங்க. அவ்வளோ பெரிய வானத்தை விட்டு நமக்காக இறங்கி வந்தாரா, நம்ம எவ்வளவு நேசிக்கிறார். அப்போ நம்மளை நேசிக்கிற தேவன் நம்மளை கஷ்டப்படுத்துவாரா? நம்மளை அடிமை போல நடத்துவாரா? நம்மளை அவமானப்படுத்துவாரா? நம்ம வேதனைக்குள்ளேயும் வலிக்குள்ளேயும் விடுவாரா? ஒரு நாள் விட மாட்டார். அவருக்கு என்ன தேவைன்னா நீங்க விருப்பப்படணும். நீங்க விருப்பப்படாம உங்க வாழ்க்கையில ஆண்டவரால எதுவுமே செய்ய முடியாது. அவர் உள்ள வரவே மாட்டார், ஒரு அடி கூட உள்ள எடுத்து வைக்க மாட்டார். நீங்க விருப்பப்படாம உங்க வாழ்க்கையில தேவனால எதுவுமே செய்யவே முடியாது. நீங்க உள் நீங்க விட்டு கொடுங்க, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கைக்குள்ள வாங்க, என்னை ஆசீர்வாதமா மாற்றுங்க, என்ன நடத்துங்க ஆண்டவரே, எனக்கு சர்வ காரியத்தை கொடுங்க ஆண்டவரே, எனக்கு மகிமையான காரியத்தை கொடுங்க. ஆண்டவர் நோக்கி கேட்கும்போது தேவனுடைய வாழ்க்கையில பலமான காரியத்தை செய்வார்.
அவர் நம்மை நேசிக்கிறவர், ஜீவனையே கொடுத்துட்டார். உங்க வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதமான காரியத்தை கொடுக்க மாட்டாரு. அவருக்கு அதெல்லாம் சர்வ சாதாரணம், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. கர்த்தர் நம்ம இதை ஏன் செய்ய மாட்டீங்க, இது நம்ம நம்முடைய பார்வை போக்கஸ் எல்லாம் அந்த பொருளையும் நம்ம தேவை மேல இருக்கு. ஆனா கர்த்தருடைய போக்கஸ் எல்லாமே நம்ம மேல இருக்கு. அவர் ஏன் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கறாருன்னா நமக்காக கொடுக்கிறார். நாம் அந்த ஆசீர்வாதத்திற்காக அல்ல, அவருக்காக நாம் இருப்போம். ஆண்டவர் கேட்கிற ஒரே விஷயம், I want you, I need your permission to enter into your life, I need your permission to bless you. உங்களை ஆசீர்வதி கூட கர்த்தர் நீங்க விருப்பப்படுறீங்களான்னு தான் கேட்பார். நீங்க விருப்பப்படாம எதுவுமே தேவன் செய்ய மாட்டார். உங்க வாழ்க்கை உங்க விருப்பம் அவ்வளவு அதிகமா தேவை, உங்க விருப்பம் அவ்வளோ தேவை. நீங்க அவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஆண்டவரே நான் ஆசீர்வதிங்க ஆண்டவரே, என் வாழ்க்கையை மாற்றுங்க, இதுவரையும் நான் தவறான காரியம், இதுவரையும் தேவையில்லாத காரியம், இதுவரையும் விட்டு தூரமா போயிட்டேன் ஆண்டவரே, உலகத்துக்கு விட்டுட்டு நான் ரொம்ப தூரமா போயிட்டேன் ஆண்டவரே, நான் ஆசீர்வதிங்க ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, நான் என்னை தாழ்த்துகிறேன், உங்களுடைய சமூகத்துக்கு முன்பாக என்ன நான் வர ஆண்டவரே, என்னை ஆசீர்வதிங்க, எனக்கு ஒரு பாத்தை கொடுங்க, எனக்கு நன்மையான காரியத்தை செய்யுங்க, என்னுடைய தவறெல்லாம் மன்னித்துருங்க ஆண்டவரே, உங்களுடைய ரத்தத்தை ஊத்தி திரும்ப என்ன கழுவுங்க, எனக்கு ஒரு நல்ல ஆசீர்வாதமான வாழ்க்கை கொடுங்க ஆண்டவர் நோக்கி கேட்கும் பொழுது இப்பொழுது தேவன் மகிமையான காரியத்தை உங்க வாழ்க்கையில கொடுப்பார். அவர் மனிதனை போல ஈகோனா இருக்காது. நீ இத்தனை நாள் அங்க இருந்துட்டு என்ன இங்க வர இல்ல. அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நூறு ஆடு அவர்கிட்ட இருந்தாலும் ஒரு ஆடு தொலைஞ்சு போச்சுன்னா தொண்ணூத்தி ஒன்பது ஆடையும் விட்டுட்டு அந்த ஒரு ஆடுக்கு பின்பாக போவார். பாருங்க, அந்த ஆடு தவறான பாதையில போச்சுதான். மேய்ப்பனை கேட்காம தூரமா வழி விலகி அது எங்க போச்சுன்னு அதுக்கே தெரியல. ஆனா மேய்ப்பன் பின்பாக போய் அதை கூட்டி கொண்டு வந்தாருல, மேய்ப்பன் பின்பாக போய் எல்லாவற்றையும் செய்தார்ல. ஏன் தெரியுமா? அவருக்கு தெரியும், நீங்க தூரமா போனாலும் உங்களுக்கு பின்பாக போய் உங்களை கூட்டி கொண்டு வரணும். அவர் ஆயத்தமா இருக்கார். அவருக்கு ஈகோ, பிரஸ்டீஜ் அதெல்லாம் எதுவுமே இல்லை. அதெல்லாம் ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் கிட்ட வைத்துக் கொள்வது. கர்த்தர்லாம் தம்முடைய பிள்ளைகள் கிட்ட எதுவுமே வைத்துக் கொள்ள மாட்டார். அவர் நீ எப்ப வரேன்னு தான் வெயிட் பண்ணுவார். அப்ப நீங்க அவரோடு இருங்க, தேவன் உங்களை கொண்டு மகிமையான காரியத்தை செய்வார். ஒரு சான்று நோக்கி ஜெபிக்கலாம், ஒப்பு கொடுங்க, விட்டு கொடுங்க. ஆண்டவர் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வார். ஒரு ச ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கலாம் வாங்க. மகா பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மகிமையிலே வாசம் செய்யும் என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வல்லமை நிறைந்தவரே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீர் பெரிய காரியங்களையும் அற்புதையும் ஆச்சரியமான காரியங்களையும் செய்கிறவரா இருக்கிறீரப்பா. அப்பா, மரணம் ஜீவனும் நாவின் அதிகாரத்துல இருக்கிறது, அதில் பிரியப்படுகிறவர் அதன் கனியை புசிப்பார்கள். உம்முடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. தேவனே, உம்முடைய வார்த்தையின்படி நடக்கிற பிள்ளைகளா எங்களை மாற்றும் ஆண்டவரே. அப்பா, இதுவரையும் தூரமா இருந்து, இதுவரையும் தவறி போய், இதுவரையும் உம்மை விட்டு தூரமா போய் என்னுடைய வாழ்க்கையை நாங்கள் கெடுத்து கொண்டோம் ஆண்டவரே. இயேசுவே, அநேக ஜனங்கள் இந்த வார்த்தையை சொல்லி ஜெபிக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, அந்த துளைந்து போன ஒரு ஆடுகளுக்கு ஒரு ஆடுக்கு பின்பாக நீர் போய் அதை மீட்டு கொண்டு வந்தாரே.
தேவனே, அதே போல நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, தவறான பாதையிலே, தவறான சிந்தையிலே, தவறான எண்ணத்திலே அவர்கள் இருந்து கடினமான பாதையிலே அவங்களுடைய வாழ்க்கை போய் கொண்டிருக்கிறது ஆண்டவரே. இப்பொழுது அவர்களை ஆசீர்வதியும், இப்பொழுது மகிமையான காரியத்தை கொடும், இப்பொழுது மேன்மையான காரியத்தை கொடும், இப்பொழுது சர்வத்தையும் கொடுத்து அவங்க வாழ்க்கை நீர் மாற்ற போறமைக்காக உமக்கு நன்றி அப்பா. எல்லோருக்கும் ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை கொடுங்க ஆண்டவரே. அவங்க குறைவுகளை நீக்குங்க ஆண்டவரே. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்ட பிறகு அவர்கள் உம்மிடம் மன்றாடுகிறார்கள், ஜெபிக்கிறார்கள், அவர்கள் தங்களை தாழ்த்துகிறார்கள் சுவாமி. உமக்கு முன்பாக தங்களை தாழ்த்தி அவங்களுடைய வாழ்க்கைக்குள்ள உங்களை வரவேற்கிறாங்க சுவாமி, உங்களை கூப்பிடுறாங்க ஏசப்பா. ஏசப்பா, அவங்க வாழ்க்கைக்குள்ள போயிட்டு அவங்களுடைய குறைவுகள் எல்லாம் சரி செய்யுங்க ஆண்டவரே. அந்த பாவ காரியத்துல எல்லாம் சரி செய்யுங்க, ஒரு விடுதலை கொடுத்து அவங்க வாழ்க்கை மென்மேலுமாக மாற்றுங்க, ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க ஆண்டவரே. வளமான காரியத்தை உங்க வாழ்க்கையில் நீர் செய்ய போறமைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. சுவாமி, அவர்களை நிரப்புங்க, இப்படி ஆவினால் நிரப்புங்க அப்பா. அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை உங்க கரத்துல இப்பொழுது விட்டு கொடுக்கிறார்கள், ஒப்பு கொடுக்கிறார்கள் ஆண்டவரே. இனி பேசின தவறான சிந்தைகள், தவறான வார்த்தைகள், இது எல்லாவற்றிலிருந்து அவர்கள் மனம் திரும்பி உம்முடைய வார்த்தைக்கு, உம்முடைய ஆசீர்வாதமான வார்த்தைக்கு நேராக தங்களை ஒப்பு கொடுத்து காத்திருக்கிறார்கள் சுவாமி. உங்களை நிரப்புங்க, அவங்களை ஆசீர்வதிங்க, பலமான குறி காரியத்தை கொடுத்து அவங்க நீங்க மென்மேலுமாக நிரப்ப போறமைக்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.